Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்றைக்கி ஒரு அச்சு அசல் பேக்கரி ஸ்டைல் mixture தான் பார்க்க போகிறோம். இதில் நாம் அஜினமோட்டோ, சோடாப்பு, டால்டா இது எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதிக எண்ணெய், நெஞ்சு எரிச்சல் இது எதுவுமே இல்லாமல் பர்ஃபெக்டான ஸ்ட்ரக்சரில் அதே டேஸ்ட்டில் எப்படி வீட்டில் செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ஈஸியான ரெசிபிக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு கப்பு அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். எந்த கப்பால் நீங்கள் ஒரு கப்பு கடலை மாவு எடுக்கிறீங்களோ அதால் ஒரு கப்பு அளவுக்கு அரிசி மாவு, தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், அடுத்தது கொஞ்சம் மஞ்சள் தூள், ஓமம். இதை வந்து நான் இடிக்கிற கல்லில் போட்டு இடித்து எடுத்திருக்கேன். நான் காஷ்மீர் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன் கொஞ்சம் கலருக்காக. நம்ம ஏன்னா ஃபுட் கலர் சேர்க்க போகிறதில்ல. பொருட்கள் எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். கருவேப்பிலை, கொள்ளு, அடுத்தது கார்ன் சிப்ஸு, அவல் எடுத்திருக்கோம், முழு பயறு, தேவைன்னா முழு பயிர் எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. 7-8 தட்டிய பூண்டு பல் தோலோடு சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, அடுத்தது பாதாம், முந்திரி, இது எல்லாம் சேர்த்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூளும் உப்பும் மிளகாய்த்தூளும் லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி அதோட சேர்க்க போகிறோம். இருக்கிற 2 அச்சு எடுத்திருக்கோம். இதில் மேலே இருக்கிற இந்த அச்சு வந்து ரொம்ப பெரிய துவாரங்களை கொண்டது, கீழே இருக்கிறது சின்ன துவாரங்களை கொண்டது. இந்த சின்ன துவாரம் உள்ளது பார்த்திங்கன்னா நம்ம பொரிச்சு எடுத்தோம்னா அப்படியே ஸ்ட்ரக்சர் வந்து நம்ம பேக்கரியில் உள்ளது மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் இந்த சின்ன அச்சு எடுத்து நம்ம அதில் செய்யலாம். இப்போ ஒரு கப்பு அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள்னால் கலர் கொடுக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு. இதுக்கெல்லாம் மெஷர்மெண்ட்டு கிடையாது, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறது தான். நம்ம ஃபுட் கலர் சேர்க்காததுனால நம்ம மஞ்சத்தூள் தான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்க போகிறோம். எல்லோ கலரில் இருக்கிறதுக்காக கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துருக்கோம். முதல்ல இதை நல்லா கையால் கிளறி கொடுத்ததுக்கு பிறகு நம்ம மிச்ச பொருட்கள் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி இதில் சேர்க்க போகிறோம். அடுத்தது இது எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துருங்க. கிளறி கொடுத்ததுக்கு பிறகு நம்ம வந்து இடித்து வச்சுருக்க ஓமம் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஓமம்லாம் ரொம்ப ஹெவியாக வந்துடக்கூடாது, லைட்டான ஒரு வாசம் இருக்கும், அவ்வளோதான். நல்லா சூடாக காய்ச்சின எண்ணெயை ஒரு 3 குழிக்கரண்டி போல் சேர்த்துருக்கேன். உங்கள் மாவோட அளவுக்கு தகுந்த மாதிரி எண்ணெயோட அளவுகளை கூட்டிக்கோங்க, இல்லை குறைச்சி சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். நம்ம இதில் டால்டா வந்து உருக்கி சேர்க்க போகிறதில்ல, வெண்ணெய் சேர்க்க போகிறதில்ல. இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து நல்லா கரகரன்னு இருக்கும் இந்த mixture, ரொம்ப ஹார்டாக இருக்காது சாப்பிட்றதுக்கு. நான் செஞ்சுட்டு காட்டுறேன். வந்து எண்ணெயை சூடாக மாவில் ஊற்றிருக்கோம். ஸோ வந்து கையால் கிளறி கொடுக்காதீங்க, சூடு தாங்க முடியாது. இந்த மாதிரி கரண்டியால் கிளறி கொடுத்ததுக்கு பிறகு அதுக்கு பிறகு கை போட்டிங்கன்னா ஒன்றும் அந்த சூடு வந்து உங்களுக்கு ஈவனாக ஆகிடும். அதனால் ரொம்ப தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம ஒரு புளியிற அளவுக்கு இந்த மாவை வந்து ரெடி பண்ண போகிறோம். ஒரு இடியாப்பம் மாவெல்லாம் புளிவோம் இல்லையா, அந்த மாதிரி பதத்துக்கு இதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப மாவை வந்து ரொம்ப டைட்டாகவும் பிசைய வேணாம், தர தரனும் பிசைய வேணாம். இந்த மாதிரி இருந்ததுன்னா இதுக்கு கரெக்டாக இருக்கும் நம்ம புளியறதுக்கு. இது மாதிரி ரெடி பண்ணி கரெக்டாக ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இடையில நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொருட்கள் எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் வச்சு பொரிச்சு எடுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நிறையா எண்ணெயில் இதை அள்ளும்போது உங்களுக்கு வந்து அள்ள வராது. கொஞ்சமாக எண்ணெய் இருந்ததுன்னா சிம்பிளாக ஈஸியாக எடுத்துடலாம். வேர்க்கடலையை பொரிச்சிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா கார்ன் பொரிச்சிருக்கோம். இது வந்து வத்தல் கடைகள்லாம் கிடைக்கக்கூடிய கார்ன் சிப்ஸுன்னு கிடைக்கும், அதை எடுத்திருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருட்களையும் பொரிக்கும் போதும் நாங்கள் ரொம்ப வந்து எண்ணெயை சிம்மில் வச்சுக்கோங்க, கருகாமல் இருக்கணும். எப்படி இருந்தாலும் இதில் ஒரு சின்ன பொருட்களாக இருக்கிறனால கருக தான் செய்யும். நம்ம இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுட்டு சின்ன பொருட்களை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு அதில் இருக்கிற கருப்புகளையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது வாயில் தென்படும் போது ரொம்ப கருகி போன வாடை வரும். அதனால் இதை மட்டும் எடுத்துருங்க. அடுத்தது பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம். பொட்டுக்கடலையெல்லாம் ரொம்ப நேரம் எண்ணெயில் பொரியக்கூடாது, கருகுன வாடை வரக்கூடாது. அதனால் ஒரு போட்ட உடனே எடுத்துருங்க. அடுத்தது நம்ம அவல் போட்டிருக்கோம், முந்திரி, பாதாம். இது ஆப்ஷனல் தான், பேக்கரியில் உள்ளது மாதிரியே இருக்கும். அடுத்தது பூண்டு, இதுவும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு பொரித்து சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் இந்த மிக்சருக்கு. லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க மாவை நம்ம புளிய போகிறோம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறத நைஸ் அச்சில் போட்டு லைட்டாக ஒரு 3 லேயர் மட்டும் போட்டிங்கன்னா போதும், ரொம்ப போட வேணாம். எண்ணெயும் நம்ம கம்மியாக தான் வச்சுருக்கோம். ஸோ அந்த எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்துருங்க. ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் போட்டுட்டு அடுத்த பக்கம் திருப்புங்க. நார்மலாக குழந்தைங்களுக்கு ஓமப்பொடி கொடுக்கணுன்னா இதுதான் அளவு. இதே மாதிரியே செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு ஈஸியாக சாப்பிட்றதுக்கு காரம் எதுவும் ரொம்ப இல்லாமல் இந்த மாதிரி இருக்கும். ஈஸியாக டைஜஸ்ட்டும் ஆகிடும் ஓமம் சேர்த்துருக்கிறதுனால. இந்த மாதிரி ரெண்டு பக்கம் போட்டு எடுத்துட்டிங்கன்னா ஓமப்பொடி ரெடி ஆகிடும். இதுலேருந்து எல்லா பொருட்களையும் போட்டு நம்ம மிக்சராக இதை ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணினதுக்கு பிறகு இந்த மாதிரி லேயர் லேயராக வந்திருக்கு. கையால் உடைக்கும் போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம சோடாப்பெலாம் சேர்க்கலை, டால்டாவும் சேர்க்கலை, நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி இதையும் நம்ம தனியாக பொரித்து வச்சுருக்கோம். வத்தல் வகைகள் எல்லாம், தானிய வகைகள் எல்லாத்தையும் பொரிச்சிருக்கோம். கொஞ்சம் ஒரு பேனில் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த போல் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே மிக்சரில் கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இன்னும் ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெப்பர் கூட சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லது தான். மிளகாய்த்தூளுக்கு பதிலாக பெப்பரோட காரம் கூட ரொம்ப நல்லது தான். கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருக்கோம். அடுத்தது இது எல்லாத்தையும் உடச்சி சேர்த்துக்கோங்க. ரொம்ப போட்டு நைஸாக தூளாக ஆக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் கையால் லைட்டாக உதுத்து விட்டு குலுக்கும் போதே கொஞ்சம் உடைய தான் செய்யும். அதனால் இதுதான் கரெக்டாக இருக்கும்.
பார்த்திங்கன்னா நம்ம பொரிக்கும் போதே இதுக்கு கீழேயும் ஒரு டிஷ்யூ போட்டுருங்க. அடுத்தது அந்த தானிய வகைகளை பொரிக்கும் போதும் கீழே டிஷ்யூ போட்டுருங்க. 2 தடவை கூட போட்டுட்டு 2 டிஷ்யூ போட்டு போட்டு நீங்கள் எடுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் சாப்பிட்றோம், ரொம்ப ஆயிலியாக இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம டிஷ்யூவில் அந்த எண்ணெய் எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்துடுறோம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் சேர்த்துருக்கேன். அதனால் எண்ணெயே சுத்தமாக இல்லை, இந்த டிஷ்யூ எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிவிட்டு. ஸோ இது மட்டும்தான் இருந்துச்சு. நான் இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா சுற்றி சுற்றி பேனை நல்லா பெரட்டி பெரட்டி கொடுத்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். அந்த போட்டிருக்க மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காயம் இது எல்லாமே ஒன்றா சேர்கிறதுக்காக நம்ம இப்படி பெரட்டி பெரட்டி கொடுக்குறோம். ஏன்னா கரண்டியால் போடும்போது அடியில் இருக்கும், இந்த மாதிரி சுற்றும் போது கீழே உள்ள பொருட்கள் மேலே வரும், மேலே உள்ளது கீழே போகும். ஸோ ஈவனாக எல்லாம் மிக்ஸ் ஆகிறதுக்காக இந்த ப்ராசஸ் நம்ம பண்ணுறோம். இப்படிலாம் நீங்கள் பண்ணினதுக்கு பிறகு ஒரு பேக்கரி ஸ்டைலில் கிடைக்கிற மாதிரியே ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த மிக்சரு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே டேஸ்ட்டில் இருக்கும், அதை விடையே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். காரணம் என்னென்னா அவங்க ஒரு 10 நாள் ஒரு வாரம் அப்படி இருந்தாலும் கொஞ்சம் கார வாடை அடிக்கும். நம்ம வந்து வீட்டில் செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து எந்த நெஞ்சு எரிச்சலும் இருக்காது. ஈவினிங் டயத்தில் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நெஞ்சு எரியிற மாதிரி இருக்கும். வீட்டில் செய்யும்போது எந்த நெஞ்சு எரிச்சலும் இருக்காது, ரொம்ப நல்லா இருக்கும் இது செய்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும். இந்த மாதிரி 2 கண்டெய்னரில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு 1 கிலோவுக்கு மேலேயே ரெடி ஆணுச்சு. ஒரு கப்பு ஒரு கப்பு அளவுக்கு சேர்த்து இவ்வளோ வந்தது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வேணும்னா தொடர்ந்து Priyamana samayal Araiyil follow பண்ணிட்டு வாங்க.